ராசிதமிழ் நேயர்களே, உங்களுக்கு நல்ல தகவலை சொல்ல போகிறேங்க. என்ன, ஒரு ஜோதிடனாக இருப்பவன் என்ன பண்ணா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டணும். இப்போ நல்ல விஷயங்கள் வரும்போது சொல்லித்தான் ஆகணும். பாதகமான நிலை வந்தாலும் அதையும் சொல்லித்தான் ஆகணும். இல்லை ஒரு கிரகத்தினால் ஒரு நல்ல நிலை நடக்குதா, நடக்க போகுதா, அதையும் சொல்லித்தான் ஆகணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். ஒரு ஜோதிடன் என்பவன் பெரிய கடவுளோ சாமியாரோ வரம் கொடுப்பவனோ கிடையாது, அவனை வழிகாட்டி மட்டும்தான். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்த உடனே அந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும் நல்ல ஜோதிடனால். எல்லாவற்றுக்கும் மேலே மிக சுலபமாக, எளிமையாக, யதார்த்தமாக எல்லோருமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், sanibhagavan எங்கே இருந்தால் எந்த விதமான பலன்களை கொடுப்பார் என்ற ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். குரு எங்கே இருந்தால் எந்த விதமான பலன்களை கொடுப்பார்னு தெரியும். இந்த 9 கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தை பார்த்து தான் ரொம்ப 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 பயப்படுவோம் நாம. அந்த கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா sanibhagavan. என்ன இவர் போய் பகவான் சொல்கிறாரே, சனி வந்து ஒரு கிரகம் தானே, அவர் பகவான் சொல்லலாமான்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு விஷயத்தை செய்து முடிப்பவர், உங்களுக்குரிய பலன்களை சரியாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர், உங்களுடைய கர்ம பதிவுகளை கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கி கொண்டிருப்பவர் சனீஸ்வரன். அப்போ சிவபெருமானாலேயே பாராட்ட பெற்ற பெயர் கொடுக்கப்பட்ட ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி மட்டும்தாங்க. ஈஸ்வர பட்டம் சிவபெருமானால் கொடுக்கப்பட்டு சனீஸ்வரராக மாற்றம் பெற்றார் அவர். அப்போ 2 விஷயங்கள் இருக்குங்க. என்னன்னா, இந்த ஏழரை சனி ஏழரை சனின்னு பார்த்துட்டு ரொம்ப பயப்படுவோம். ஏழரை சனி யாருக்கு வருதுன்னு அத்தனை பேருக்குமே தெரிஞ்சுட்டு இருக்கு இப்போ. அப்போ sani peyarchi வருதா, இப்போ யாருக்கு ஏழரை சனி, யாருக்கு அஷ்டம சனி, யாருக்கு கண்டக சனி, யாருக்கு இந்த சனி, இப்படி பார்த்து பார்த்து பலன்களை தெரிந்து கொள்வதற்கின்ற நோக்கம் ஒவ்வொரு ஜாதகரிடமும் இருந்து கொண்டிருக்கு. இப்போ எல்லா காலத்திலும் இப்போ தெளிவு என்னன்னா, சண்டைக்காரங்கால் சாட்சிக்காரங்காலில் விழுறது சண்டைக்காரங்காலில் போய் விழுந்துடும். அப்போ எந்த கிரகத்தினால் பாதிப்பு ஏற்படுகிறதோ அந்த கிரக ஸ்தலத்திற்கு சென்று மனமுருகி வணங்கி வழிபட்டு வருவதன் வழியாக நமக்கு இருக்கின்ற சுமைகள் பாதிப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் என்பது யதார்த்தமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு வழிபாடு மட்டும்தாங்க. நீங்கள் வரலாற்றை புரட்டி பாருங்க, கடந்த கால வரலாற்றுகளை புரட்டி பார்க்கின்ற போது சாதாரண எளிமையான மனிதர்கள், அவர் தவம் இருந்து தவம் இருந்து தவம் இருந்து வரங்களை பெற்றதாக வரலாறு இருக்கிறது. பல அசுரர்கள் வரங்களை பெற்றுவிட்டு அந்த வரங்களை வைத்து பல்வேறு கொடுமைகளை செய்ததாகவும் நமக்கு தெரிய வருது. புராண கதைகள் கூறிக்கொண்டிருக்கிறது. ஒரு தெய்வத்தை நாம் மனமுருகி வழிபடுகின்ற போது அந்த தெய்வத்தினுடைய கருணை பார்வை நமக்கு கிடைக்கும். அப்போ இதை ஏன் இவ்வளவு சொல்ல வர நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டிருந்த ராசியினர் மகர ராசியினர், கும்ப ராசியினர், மீன ராசியினர். இந்த 3 ராசியினருக்கும் ஏழரை சனி. இன்னொரு பக்கம் பெரிய பயம் யாருக்கு தெரியுங்களா? அஷ்டம சனி. அது கடகராசினருக்கு. கடகராசி வந்து 8ஆம் இடத்துல சனி கும்பத்தில் இருக்காரு. கடகராசினருக்கு அஷ்டம சனி. அடுத்து கண்டக சனி, நேர்பார்வை, கண்டப்பார்வை அப்படி நேர்பார்வை, 7ஆம் பார்வை. அது யாருக்கு? சிம்மத்திற்கு. அர்த்தாஷ்டம சனி விருட்சிக ராசினருக்கு. பொதுவாகவே ஒரு ராசிக்குள் sanibhagavan சஞ்சரிக்கின்ற போது 6 ராசியினரை படாத பாடுபடுத்திடுவார். அந்த sanibhagavan நேர்கதியில் சஞ்சரிக்கின்ற போது தான் இந்த நிலைமை ஏற்படும். இன்னொரு தகவலையும் சொல்றேன். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 மார்ச் மாதத்தில் தான் sani peyarchi. கும்பத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி மீனத்திற்கு செல்கிறார். இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொல்றேன் உங்களுக்கு. ஒரு 4 மாதங்கள், நான் பேசிக்கொண்டிருக்கின்ற நாட்களிலிருந்து 4 மாதங்கள் 6 ராசினரும் நிம்மதியாக இருக்க முடியும். யாரு? மகரம், கும்பம், மீனம், கடகம், சிம்மம், விருட்சகம். இந்த 6 ராசினரும் இதுவரை அனுபவித்து வந்த நெருக்கடியிலிருந்து விடுபட்டு மூச்சு விட முடியும். அப்போ எதை பற்றி இனிமேல் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஐயோ அஷ்டம சனி என்ற நெருக்கடி எல்லாம் உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. ஏழரை சனியுடைய நெருக்கடி இருக்காது, கண்டகச்சனியுடைய நெருக்கடி இருக்காது, புரியுங்களா? அர்த்தாஷ்டம சனி நெருக்கடி இருக்காது. ஏன் சொல்கிறேன் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் சொல்கிறேன்? ஜூலை மாதம் 2ஆம் தேதி sanibhagavan வக்கிரமாகிவிட்டார். வக்கிரமான sanibhagavan நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை வக்கிரமாகவே இருக்கிறார். அப்ப இந்த 6 ராசினருக்கும் கும்ப சனியால் பாதிக்கப்பட்டிருந்த 6 ராசினருக்கும் இனி வரும் 4 மாத காலங்கள் யோக காலங்களாக இருக்க போகிறது. எந்த விதமான நெருக்கடிகளும் ஏழரை சனியால் ஏற்படாது. எந்த விதமான நெருக்கடியும் அஷ்டம சனியால் ஏற்படாது. எந்த விதமான நெருக்கடியும் கண்டக சனியால் ஏற்படாது. அர்த்தாஷ்டம சனியால் ஏற்படாது. இப்போ சின்ன இன்னொரு தகவல் வேற ஒன்று இருக்கு. என்னன்னா, குரு பகவானின் பார்வையும் அந்த கும்பராசிக்கு கிடைக்குது.
சுபிட்சமான நிலைதான் ஏற்படுமே ஒழிய சனி பகவானின் பாதகமான பலன்கள் உங்களுக்கு கெடுதலை செய்வதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. இது உங்களுக்கு ஒரு யோகமான காலம். பயந்துட்டு இருப்பீங்கல்ல, ஐயோ சனி கும்பத்தில் இருக்காரு, நம்ம வாழ்க்கை அவ்வளோ மோசமாக போய்கிட்டு இருக்கு, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு விஷயம், அஷ்டம சனியா முதல்ல உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டுரும், விபத்து ஏற்படும், மரணம் உண்டாகும், இப்படிலாம் பயமுறுத்துவாங்க. ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்லியாக வேண்டும். ஜாதகத்தில் 2 விதிமுறைகள் இருக்கிறது. ஒன்று உயிர்காரகம் மற்றும் ஒன்று பொருள் காரகம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவமானத்தை அந்த மனிதன் சந்திக்கிறான் என்றால் அவனுக்கு உயிருக்கு ஆபத்து கிடையவே கிடையாது, கண்டம் ஏற்படாது. ஏன்னா உயிருக்கு நிகரானது மானம். ஒருத்தன் அவமானப்பட்டுட்டீங்க, நீங்க ஒரு கடன் தொல்லையால் அவமானப்படுறீங்க, 4 பேர் மத்தியில் உங்களை ஒருத்தன் அவமானப்படுத்துறான், அதுவே உயிர் போன மாதிரி தானுங்க. அப்போ விபத்து நடக்கும், உயிர் போயிடும், அப்போ நமக்கு இது கெட்ட நேரம். இதெல்லாம் நினச்சி பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நல்லா புரிஞ்சுக்கணும், ஜோதிடனால் மட்டும்தான் தீர்மானிக்க முடியும். மேம்போக்கான தகவல் தான் இது. எது 8ஆம் இடத்துல சனி இருந்தால் உயிர் போயிடும், மேம்போக்கான தகவல். ஒவ்வொரு ஜாதகனுக்கும் மாரகத்துவ கிரகங்கள், புரியுங்களா? மாரக கிரகம்னு ஒன்று இருக்கு, பாதக கிரகம்னு இருக்கு. அந்த கிரகங்களுடைய திசா புத்தி நடந்தால் மட்டும்தான் உயிருக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த திசாபுத்தி நடக்காத வரை, மாரகாதிபதி திசைகளோ பாதகாதிபதி திசைகளோ நடக்காத வரை எவருக்கும் மரணம் என்ற பயம் ஏற்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நேரத்தில் கும்ப சனியால் பயந்து கொண்டிருந்த 6 ராசினரும் இனி நிம்மதியாக மூச்சு விடலாம். உங்களுடைய வேலைகளை துணிச்சலாக மேற்கொள்ளலாம். எந்த விதமான சங்கடங்களும் உங்களை நெருங்காது. இதற்கு மேலாக உங்களுக்கு அச்சம் என்று ஒன்று இருந்தால் ஒரு முறை திருநள்ளாருக்கோ திருக்கொள்ளிக்காடுக்கோ சென்று வாருங்கள். சனீஸ்வரனுக்கு குருநாதராக இருந்த பைரவர் இருக்காரு பாருங்க. பைரவர் உயிர்களை காப்பாற்றிடக்கூடியவருங்க, புரியுங்களா? பைரவரை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் போகும், உயிர் பயம் போகும், எதிர்ப்புகள் போகும், எல்லாமும் போகும். திருநள்ளாறு போக முடியலையா, திருக்கொள்ளிக்காடு போக முடியலையா, அருகில் உள்ள சிவாலயத்துக்கு போங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க, மனமுருகி வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக எல்லா பாதகமும் நீங்கும். உங்களுக்கு இது ஒரு சுபகாலம். 6 ராசினருக்கும் அற்புதமான காலம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.